பெண் மருத்துவர் கண்ணாடி போட்டிருப்பாங்க. கண்ணாடியோட தூள்கள்லாம் கண்ணுக்குள்ள பதிக்கப்பட்டு உடம்புல கிட்டத்தட்ட 25 மேற்பட்ட காயங்கள், ரத்த காயங்கள். அந்த பெல்விக் போன் சொல்லக்கூடிய இடுப்புல ரெண்டு எலும்பு ஜாயிண்ட் ஆகுற அந்த சென்டர் பாயிண்ட் உடைக்கப்பட்டு ரொம்ப கொடூரமான நிகழ்வு. இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் அந்த மருத்துவமனையை சார்ந்த பிரின்சிபல் சந்தீப் கோஷ் அவர் பேர் என்ன,
நீதி இல்ல, நாதி இல்ல, உடல் சிதைக்கப்பட்டு 100க்கும் மேற்பட்ட இடங்கள்ல கத்தி குத்து, மார்பறுக்கப்பட்டு, பிறப்புறுப்பு சிதைக்கப்பட்டு கொடூரமான முறையில் கொல்லப்பட்ட அந்த பெண் அதிகாரிக்கு, அந்த குற்றவாளிக்கு எங்க நீதி? வழக்கு என்னாச்சுன்னு தெரியல. எங்க போச்சு இந்த கன்விக்ஷன் ரேட்டு? இல்ல. உத்தரகண்ட்ல அங்கிதா பண்டாரி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு, ஏழை குடும்ப பெண்ணு, கஷ்டப்பட்டு படிச்சு. ஆனா இன்னைக்கு இந்திய தேசத்துல எல்லா அதிகார வர்க்கமும் எல்லா மக்களும் இடி அமீனா தான் இருக்கும், எல்லாமே கொடூரமா இருக்கும். எந்த மன்றங்களுக்கும் அக்கறையே இல்லை, கவலையே இல்லை. திரைப்படத்துல எல்லாம் ஒரு காட்சி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், மது அருந்துற காட்சியோ இல்ல சிகரெட் அடிக்கிற காட்சி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே செய்தி அறிவிப்பு வரும்.
கமா துகிபு அத்தர்லா, அததமா துகிபு அத்தர்லா. அகில இந்திய முஸ்லிம் லீக் கட்சியினுடைய திருச்சி மாநகர் மாவட்டம் சார்பாக பாரத தேசத்தின் பாலியல் படுகொலையை கண்டித்து மற்றும் கொல்கத்தாவில் கொல்லப்பட்ட மருத்துவர் டாக்டர் மௌமிதா தேப்நாத் அவர்களுக்கு நீதி வேண்டி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கியிருக்கக்கூடிய அகில இந்திய முஸ்லிம் லீக் கட்சியின் திருச்சி மாவட்ட தலைவர் ஜனாப் ஷேக் அப்துல்லா பிபிஏ அவர்களையும், மாபெரும் கண்டன உரை ஆற்ற இருக்கக்கூடிய அகில இந்திய முஸ்லிம் லீக் கட்சியின் மாநில தலைவர் ஜனாப் காஜா மொய்தீன் சாஹிப் அவர்களையும், மாநில பொதுச் செயலாளர் ஜனாப் டி ஜாகித் ஹுசைன் டிஎம்ஏ அவர்களையும் மற்றும் திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த சலாமையும் மாலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இந்திய தேசத்தில் சிறுமிகள் கற்பழிக்கப்படுவது இந்திய தேசத்தின் கொடூரத்தின் உச்சம். பிற நாடுகளின் முன்பு இந்திய தேசத்திற்கு தலைகுனிவே மிச்சம். இந்திய நாட்டில் பெண் குழந்தைகள் வெறும் எச்சம். இந்திய மக்களே, உங்களுக்கு வரவில்லையா கடவுளின் அச்சம்? காம மிருகத்திற்கு இந்திய சட்டம் ஒரு துச்சம். இந்திய மக்களுக்கு இது போன்ற அக்கிரமங்கள் எப்பொழுது ஒழியும் என்கிற அச்சம். 2018ஆம் ஆண்டு இதே போல இந்திய தேசத்துல பாலியல் குற்றங்கள் அதிகமாக இருந்தபோது எங்களுடைய கட்சியினுடைய தேசிய தலைவர் கண்ணியத்திற்குரிய ஆன்மீக குரு ஹல்ரத் சாதிக் பாஷா பாவா எம்எஸ்சி அவர்கள் இந்த வலிமிகுந்த வார்த்தைகளை பதிவு செய்தார்.
இப்ப ஏறத்தாழ 6 ஆண்டுகள் கழித்து 2024 இந்திய தேசத்தினுடைய சூழல் இப்படியே தான் இருக்கு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொல்கத்தால ஆர்ஜி கார் அப்படிங்கிற ஒரு மருத்துவமனையில ஜூனியர் மருத்துவர் 31 வயதுடைய மோமிதா தேவ்நாத் என்று சொல்லக்கூடிய அந்த பெண் மருத்துவர் 36 மணி நேரம் ஷிஃப்ட் முடிஞ்சு ஓய்வெடுக்க போலான்னு சொல்லிட்டு அங்க மருத்துவர்களுக்கு போதுமான வசதிகள் இல்லாதனால செமினார் ஹால் தான் படிக்கக்கூடிய அந்த அறையிலேயே ஓய்வெடுக்க போயிருக்காங்க. தூங்குனது மட்டும்தான் அந்த மருத்துவருக்கு தெரியும். அவங்க அன்னைக்கு தான் கடைசியா நாம கண் மூட போறோம்னு தெரியாத அந்த சூழல்ல மிக கொடூரமா கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்றேன், ரொம்ப டீப்பா அந்த நிகழ்வுக்குள்ள போல, ரொம்ப கொடூரமான நிகழ்வு. ஏன்னா இன்னைக்கு சொன்ன மாதிரி அந்த பெண் மருத்துவர் கண்ணாடி போட்டிருப்பாங்க. கண்ணாடியோட தூள்கள்லாம் கண்ணுக்குள்ள பதிக்கப்பட்டு உடம்புல கிட்டத்தட்ட 25 மேற்பட்ட காயங்கள், ரத்த காயங்கள், அந்த பெல்விக் போன் சொல்லக்கூடிய இடுப்புல 2 எலும்பு ஜாயிண்ட் ஆகுற அந்த சென்டர் பாயிண்ட் உடைக்கப்பட்டு ரொம்ப கொடூரமான நிகழ்வு. இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் அந்த மருத்துவமனையை சார்ந்த பிரின்சிபல் சந்தீப் கோஷ் அவர் பேர் என்ன பண்றாரு, முதல்ல அவங்க அப்பா அம்மாக்கு கால் பண்றாரு. இந்த மாதிரி உங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, உடனே வாங்கன்னு சொல்லி கால் பண்றாரு. அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் சொல்றாரு, கால் பண்ணி உங்க பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணி பெற்றோர்களுக்கு சொல்றாங்க. சொல்லிட்டு பெற்றோர்கள் வராங்க, அந்த பொண்ணை பார்க்க விடல. சரியா 1 மணிக்கு அந்த பெண்ணினுடைய உடலுக்கு அட்டாப்சி ஸ்டார்ட் பண்றாங்க, பிரேத பரிசோதனை. ஒரு மருத்துவர் ஒரு பெண் ஒரு உடலை பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க, அதுக்கான நாலேஜ் உள்ள ஆட்கள் அவங்க. அது கற்பழிப்பா கொலையா சூசைடான்னு பார்த்த உடனே சொல்லிடுவாங்க. அது போக பிரேத பரிசோதனை முடிஞ்சுச்சு, 1ல இருந்து 3 வரைக்கும் முடிஞ்சுச்சு. முடிஞ்சு 8:30 மணிக்கு பெற்றோர்கள்ட்ட உடம்பு தராங்க. அப்பதான் பெற்றோர்களை பார்க்க விடுறாங்க. பார்த்த பிறகு 11 மணிக்கு பெற்றோர்கள் தான் முதல் தடவையா காவல் நிலையத்தை அணுகி ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. இந்த கேஸ் இப்ப சுப்ரீம் கோர்ட் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த மருத்துவமனை நிர்வாகம் என்ன தெரியுமா பண்ணுச்சு, சந்தேகப்பட்ட அந்த சம்பந்தப்பட்ட அந்த டீனை சஸ்பெண்ட் செய்யாம அவர் வாலண்டியரா பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. அடுத்த நாளே அவரை வேற மருத்துவமனைக்கு டீனா போட்டு அந்த மருத்துவமனையில சம்பந்தப்பட்ட 40க்கும் மேற்பட்ட டாக்டர்களை வேற மருத்துவமனைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அதே போக அந்த சம்பந்த கொலை நடந்த அந்த இடத்த அடுத்த நாளே ரினோவேஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்றாங்க, புதுப்பிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் என்ன நடக்கு, 2000க்கும் மேற்பட்ட கூட்டங்கள் சேர்ந்து அந்த கிரைம் சீனே அடிச்சு உடைச்சு ஆதாரமே இல்லாம பண்ணிட்டாங்க. நான் நீதிமன்றத்தை வைக்கிற கோரிக்கை என்னன்னா, இன்னைக்கு நீதிமன்றத்துல விவாதிக்க பேசப்படுது, கிட்டத்தட்ட அந்த பெண்ணினுடைய அந்த மறைவான இடத்துல 150 கிராம்
ஆணினுடைய அந்த விந்து சீமன் இருந்ததா சொல்லப்பட்டுச்சு. இப்ப அப்படி ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பிரின்சிபல் முதல்ல அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிச்சு அப்படின்னு சொன்ன இந்த பிரின்சிபல் நடத்திய அந்த ஆட்டாப்சி, அவர் நடத்திய இந்த பிரேத பரிசோதனையை எந்த அடிப்படையில இந்த நீதிமன்றம் நம்புது? இதற்கு அவர் உடனே இருக்க மாட்டாரு அப்படிங்கிற விஷயத்த எப்படி இந்த நீதிமன்றம் ஏற்க மறுக்குது அப்படிங்கிற விஷயத்த முன்வைக்கிறேன். சரி, நாட்டினுடைய இவ்வளவு பெரிய நிகழ்வுகள், கொடூரமான நிகழ்வுகள், இதனுடைய துவக்கம் எங்க தெரியுமா? 2018ல இதே போல கொடூரமான நிகழ்வுகள் நாட்டுல நடந்தப்ப உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி மத்திய அரசு லாஸ் அகைன்ஸ்ட் ரேப் அப்படிங்கிற அந்த சட்டம், IPC section 1860, கற்பழிப்புக்கு எதிரான அந்த சட்டங்கள்ல சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க, அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க, ஆர்டினன்ஸா பாஸ் பண்ணி அவசர சட்டமா. அது என்ன தெரியுமா சொல்லுது? ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டதாக நிரூபிக்கப்பட்டால் அந்த குற்றவாளிக்கு குறைஞ்சபட்சம் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கணும். முன்னாடி 7 ஆண்டுகள் இருந்துச்சு, இப்ப அதை 10 ஆண்டுகளா மாத்துனாங்க மத்திய அரசு. 12 வயது அல்லது 12 வயது கீழே இருக்கிற சிறுமிகள் கற்பழிக்கப்பட்டால் குறைஞ்சபட்ச தண்டனை 20 ஆண்டுகள், அதிகபட்ச தண்டனை லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட், ஆயுள் தண்டனை, இல்ல டெத் பெனால்டி, மரண தண்டனை. 16 வயதுக்கு உட்பட்ட சிறுமி இல்ல அதுக்கு கீழே கற்பழிக்கப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்ட அந்த குற்றவாளிக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை குறைஞ்சபட்சம், அதிகபட்சமா லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட், ஆயுள் தண்டனை இல்ல மரண தண்டனை. இது பார்லிமெண்ட்ல இந்த மத்திய அரசு உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி நிறைவேற்றிய சட்டம். இது போக என்ன தெரியுமா சொல்றாங்க? If the crime results in brutality of rape and murder, அந்த பாதிக்கப்பட்ட பெண் கற்பழித்து மிக கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டால் அந்த குற்றவாளி அவருக்கு மரண தண்டனை விதிக்கிறதுக்கு மாநில அரசுக்கும் சரி மாநில உயர்நீதிமன்றத்துக்கும் சரி நாங்க அனுமதி தரோம், நாங்க அதிகாரம் தரோம் அப்படின்னு இயற்றப்பட்ட சட்டம் இது. முன்னாடிலாம் IPC section படி ஒரு ரேப் கேஸ் நடந்துச்சுன்னா 3 மாசத்துல அந்த கேஸை முடிக்கணும் சட்டம். இந்த அவசர சட்ட திருத்தம் படி 2 மாசத்துல முடிக்கணும் சட்டம். ஆனா இன்னைக்கு இந்திய தேசத்துல கன்விக்ஷன் ரேட்டு 8 வயது சிறுமி ஆசிஃபா புகைப்படத்துல பாக்குறீங்க, அது ப்ரூட்டல் ரேப் அண்ட் மர்டர் இல்லையா? கொடூரமான கற்பழிப்பு கொலை இல்லையா? ஜனவரியில நடந்து கற்பழிச்சு 3 மாதங்கள் கழித்து தான் இந்த இந்திய தேசத்துக்கே தெரிய வருது. எங்க போச்சு கன்விக்ஷன்? இல்லையே. எங்க போச்சு தண்டனை? இல்ல. 17 வயது சிறுமி மனிஷா வால்மீகி நாக்கு அறுக்கப்பட்டு அந்த பொண்ணு சாகுற நிலைமையில வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அதையுமே நிராகரித்து அவசரசமா அந்த சிறுமியோட உடலை எரிச்சு இன்னை வரைக்கும் அந்த குற்றவாளிகள் எங்க கன்விக்ட் பண்ணப்பட்டாங்க? எங்க தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டாங்க? இல்ல.
ராபியா சைஃபி, இன்னைக்கு நம்ம மருத்துவர்களுக்கு இந்த உச்ச நீதிமன்றம் சொல்லுது, மருத்துவர்களே கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஒரு பெண் IPS officer, civil defence officer, கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறி ஐபிஎஸ் அதிகாரியா உட்கார்ந்து அந்த பெண்மணிக்கு நீதி இல்ல, நாதி இல்ல. உடல் சிதைக்கப்பட்டு 100க்கும் மேற்பட்ட இடங்கள்ல கத்தி குத்து, மார்பறுக்கப்பட்டு, பிறப்புறுப்பு சிதைக்கப்பட்டு கொடூரமான முறையில் கொல்லப்பட்ட அந்த பெண் அதிகாரிக்கு, அந்த குற்றவாளிக்கு எங்க நீதி? வழக்கு என்னாச்சுன்னு தெரியல. எங்க போச்சு இந்த கன்விக்ஷன் ரேட்டு? இல்ல. உத்தரகண்ட்ல அங்கிதா பண்டாரி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு, ஏழை குடும்ப பெண்ணு, கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு ஹோட்டல்ல, ஒரு பெரிய லக்ஸூரியஸ் ஹோட்டல்ல ரிசப்ஷனிஸ்டா வேலை பார்க்குது. பிஜேபி தலைவருடைய பையன், அந்த தலைவருடைய ஹோட்டல்ல அந்த பொண்ணு ரிசப்ஷனிஸ்டா வேலை பார்க்குது. பையன் வற்புறுத்துறான், பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்குறான், மறுக்குது அந்த பொண்ணு. துடிக்க துடிக்க அந்த அறையில கற்பழிச்சு கொன்றாங்க அந்த அங்கிதா பண்டாரி என்று சொல்லக்கூடிய சிறுமி. எங்க போச்சு அந்த பிஜேபி தலைவருடைய மகனுடைய கன்விக்ஷன் ரேட்டு? இல்ல. உன்னாவோல நமக்கெல்லாம் தெரிஞ்ச கேஸ், 17 வயது சிறுமி, ஒரு பிஜேபி எம்எல்ஏ குல்தீப் சிங் செங்கார் என்று சொல்லக்கூடிய அந்த எம்எல்ஏ வந்து கடுமையா போராடுது. 16 வயசுல இருக்கும்போது கற்பழிக்கப்படுற அந்த சிறுமி எதிர்த்து போராடுது. அவங்க அப்பாவை காவல்துறை கஸ்டடியில எடுத்து விசாரிக்கிற போல கஸ்டடியில அடிச்சே கொல்றாங்க. அப்பையும் போராடுது அந்த பொண்ணு. எங்க போச்சு அந்த குற்றவாளியுடைய கன்விக்ஷன் ரேட்? இன்னைக்கு பரோல்ல சுத்திக்கிட்டு இருக்காரு, இன்னைக்கு பரோல்ல சுத்திக்கிட்டு இருக்காரு. 23 வயது பெண் அதே உன்னாவோல தன்னை கற்பழிச்சாங்கன்னு புகார் அளிக்கிறா, எதுவுமே நடவடிக்கை எடுக்கல. நீதிமன்றத்துக்கு போறா, நாளைக்கு ஹியரிங், நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீதிமன்றத்துல சாட்சி சொல்லிட்டு வெளியே வரும்போது குற்றவாளிகளுக்கு இந்த தேசம் என்ன தெரியுமா பண்ணுச்சு? பெயில் கொடுத்திருக்கு. இந்த அவசர சட்டம் என்ன தெரியுமா சொல்லுது? இந்த மாதிரி கற்பழிப்பு குற்றவாளிகளுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில கிடையாது, முன்ஜாமீனே கிடையாதுன்னு சொல்லுது. ஆனா குற்றவாளிகளுக்கு இந்த தேசம், இந்த அதிகாரிகள், இந்த நீதிமன்றங்கள் பெயில் கொடுத்திருக்கு. வந்து என்ன தெரியுமா பண்ணாங்க? அந்த பொண்ணு நீதிமன்றத்துல சாட்சி சொல்லிட்டு வெளியில வருது, நீதிமன்ற வாசல்ல வச்சு கொளுத்துறாங்க. அந்த 5 பேர், அப்பா, மகன், அந்த பையனோட ஃப்ரெண்டு, அவங்க அப்பா, 5 பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை நீதிமன்ற வாசல்ல எரிச்சு கொன்னாங்க. எங்க போச்சு கன்விக்ஷன் ரேட்டு? எதுவுமே இல்ல. சரி, இதெல்லாம் கொடூரம் கொடூரம் கொடூரம்னு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஒரு தலைப்பு வச்சு பாரத தேசத்தின் பாலியல் படுகொலைகள் அப்படின்னு தலைப்பு வச்சு நம்ம போஸ்டர் ஓட்ட கொடுக்குறோம். கொடுக்கும்போது போஸ்டர் ஓட்டுற இடத்துல சொல்றாங்க, பாரத தேசத்தின் வைக்காதீங்க, அதை எடுத்துருங்க, வேணா செஞ்சு தரோம். அட பாவிங்களா, பாரத தேசத்துல தானே புண்ணிய பூமி, புண்ணிய பூமியில தானே இப்படி நடக்குது. யாருக்குமே அப்ப அந்த இறக்கம் இல்லையா? நம்ம பொண்ணு தானே, நம்ம அக்கா தானே, நம்ம தங்கச்சி தானே, நம்ம அம்மா தானே, இதை மாத்தி கொடுங்க, அடிச்சு தரோம் அப்படின்னு. நமக்கெல்லாம் தெரியும், உகாண்டால ஒரே ஒரு அதிபர் இருந்தாரு, இடி அமின்னு சொல்லிட்டு, ரொம்ப கொடூரமானவர். அவர் ஒருத்தர் தான். ஆனா இன்னைக்கு இந்திய தேசத்துல எல்லா அதிகார வர்க்கமும் எல்லா மக்களும் இடி அமீனா தான் இருக்கும், எல்லாமே கொடூரமா இருக்கும். எந்த மன்றங்களுக்கும் அக்கறையே இல்லை, கவலையே இல்லை.
திரைப்படத்துல எல்லாம் ஒரு காட்சி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், மது அருந்துற காட்சியோ இல்ல சிகரெட் அடிக்கிற காட்சி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே செய்தி அறிவிப்பு வரும், மது அருந்துவதோ புகை பிடிப்பதோ உடல் நலத்துக்கு கேடு அப்படின்னு சொல்லி வரும். ஆனா அதே திரைப்படத்துல ஒரு பெண் சூறையாடுவது போல் காட்சிகள் வந்தாலோ இல்ல கற்பழிக்கப்படுவது போல் காட்சிகள் வந்தாலோ இது போன்ற குற்றங்கள் செய்யாதீர்கள், செய்தால் கடுமையாக தண்டிக்கப்படுவீர்கள் என்ற செய்தி அறிவிப்பு வருவதே இல்லை. நம்ம என்னைக்காவது சிந்திச்சிருக்கோமா? கொடூரமான சூழல்ல நம்ம இருக்கோம், கொடூரமான மனநிலைகள்ல நம்ம இருக்கோம். இதுக்கெல்லாம் என்ன முடிவு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சுட்டேன். முடிவு இதே மாதிரி 2019ல ஹைதராபாத்ல ஒரு ரேப் அண்ட் மர்டர் நடக்குது. வெட்டினரி டாக்டர் பிரியங்கா ரெட்டி டோல்கேட்ல இறங்கி வீட்டுக்கு போறதுக்கு அந்த பொண்ணு பாவம் டோல்கேட்ல வெயிட் பண்ணுது. 4 பேர் சேர்ந்து கொடூரமா கற்பழிச்சு எரிச்சு கொல்றாங்க. விசாரணை எடுக்கிறாங்க ஹைதராபாத் போலீஸ். விசாரணை எடுத்து ஒரே வாரத்துல குற்றவாளியை என்கவுண்டர் பண்ணாங்க. உலகமே பாராட்டுச்சு அந்த முடிவை. அடுத்து இதே தமிழ்நாட்டுல அத்தனைக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய தமிழகம் 2018ல சென்னை அயனாவரத்துல 11 வயது சிறுமி, டெஃப் அண்ட் டம் என்று சொல்லக்கூடிய அந்த சிறுமி, காதும் கேட்காது வாயும் பேசாது. அந்த சிறுமிய மல்டிபிளெக்ஸ் சொசைட்டின்னு சொல்லுவாங்க. அந்த சொசைட்டில பெரிய மேதாவிகள் தான் வாழ்வாங்க, எல்லாமே படிச்ச மேதாவிகள். அப்பேற்பட்ட சொசைட்டில 17 பேர் சேர்ந்து அந்த 11 சிறுமியை கொடூரமா கற்பழிச்சாங்க, பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தாங்க. அந்த பொண்ணு வீட்டுல சொல்லி எத்தனை 2 மாசம் அப்புறம் தெரியல, பாவம் வாயும் பேசாது காதும் கேட்காது. அந்த பொண்ணுக்கு இந்த நிலைமை. நேரா சொல்லுது, காவல்துறையிட்ட போறாங்க, நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. கோர்ட்ல இந்த கேஸ் நடக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுது, காவல்துறை அவங்க மேல குண்டாஸ் பதிவு செய்யுது. யாருமே எதிர்பார்க்க விதமா உயர்நீதிமன்றம் குண்டாஸை ரத்து பண்ணிடுது. எல்லாருமே தூக்கு போட்டுச்சு, என்னடா தமிழகமே இப்படியா அப்படின்னு. ஆனா இதெல்லாம் தாண்டி போக்சோ நீதிமன்றம் கைவிடல. அந்த 17 பேத்துக்கும் கடுமையான தண்டனை, 6 பேத்துக்கு ஆயுள் தண்டனை, சாவுற வரைக்கும் ஜெயிலே சாவுடா. 12 பேத்துக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை. யாருக்குமே கருணை காட்டல. தமிழகம் முன்னாடி. ஆக குற்றங்கள் தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டிய நாட்டுல குற்றங்கள் தான் அதிகமாகிட்டு இருக்கு. அதுக்கு இதுதான் ஒரே வழி. இந்த வழி மறைந்த அந்த கொல்கத்தா மருத்துவர் டாக்டர் மௌமிதா அவர்களுடைய அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதிலிருந்து துவங்கட்டும் என்று சொல்லி மாண்புமிகு உச்சநீதிமன்றத்துக்கிட்ட இந்த கோரிக்கை வச்சு இந்திய தேசத்தினுடைய அந்த பன்முகத்தன்மை, அந்த புண்ணிய பூமியை புண்ணிய பூமியாவே வைக்க உதவுங்கள் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாயில்தாவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.